உலகமே அமைதியில ஆழ்ந்திருக்க அந்த அதிகாலை நாலு மணி, அந்த நேரத்துல அப்படி என்னதான் நடக்குது? எதனால இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு இவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்கப்படுது? தேவர்கள் பூமிக்கு வர்ற நேரம்னும் பிரபஞ்சத்தோட ரகசிய கதவுகள் திறக்கப்படுற நேரம்னும் சொல்லப்படுற அந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு பின்னாடி இருக்க உண்மையான ரகசியம் என்ன? பிரம்ம முகூர்த்தத்துல கண் விழிக்கிறதுனால என்னென்ன அதிசயங்கள் நடக்கும்னு ஒரு எளிமையான நெசவாளியினுடைய வாழ்க்கையில நடந்த சுவாரஸ்யமான கதை மூலமா இப்போ பார்க்கலாம். இமயமலை அடிவாரத்துல ஒரு சின்ன கிராமம் இருந்தது. அங்க சோமு அப்படிங்கிற நெசவாளி ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அந்த கிராமத்துல இருக்கவங்க எல்லாம் சூரிய உதயத்துக்கு அப்புறமா எழும்போது இந்த நெசவாளியான சோமு மட்டும் சூரிய உதயத்துக்கு முன்னாடியே அதிகாலை நாலு மணிக்கே எழுந்துப்பாரு. இத பார்த்த அந்த கிராம மக்கள் சோமு கிட்ட, சோமு, நீயே ஒரு ஏழை நெசவாளி, அதிகாலை நாலு மணிக்கு எழுந்து அப்படி நீ என்னதான் பண்ற அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு சோமு புன்னகையோட, நான் இந்த பிரபஞ்சம் தூவுற தங்க விதைகளை அதிகாலை நாலு மணிக்கு பிடிச்சு சேகரிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. சோமு தினமும் அதிகாலை நாலு மணிக்கு எந்திரிச்சு எங்கேயோ போறத பார்த்த கிராமவாசிகள் அவரை பின்தொடரணும்னு நினைக்கிறாங்க. நினைச்ச மாதிரியே ஒரு நாள் அந்த ஊர் பெரியவர் அதிகாலை நாலு மணிக்கு சோமு எங்கேயோ எழுந்து போறத பார்த்து அவரை பின்தொடர்ந்து போறாரு. சோமு எதுவும் வேலை செய்வான்னு சொல்லி எதிர்பார்த்த அந்த பெரியவர் சோமு ஒரு ஆற்றங்கரை மேல உட்கார்ந்து தியானம் செய்யறத பாக்குறாரு. தியானத்தை முடிச்சிட்டு தன்னோட வீட்டுக்கு திரும்ப நினைக்கிற சோமு கிட்ட அந்த பெரியவர், சோமு, நீ அதிகாலை நாலு மணிக்கு எழுந்திருச்சு தினமும் இங்கதான் வந்து உட்கார்ந்திருக்கியா? இங்க சும்மா தானே உட்கார்ந்திருக்க, இதுல எங்க உனக்கு தங்க விதைகள் கிடைக்குது அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு சோமு சொன்னாரு, ஐயா, ஒரு பெரிய ஏரிய நினைச்சுக்கோங்க. பகல் நேரத்துல மக்கள் அதுல கற்களை வீசுறாங்க, படகுகள் ஓடுது, அதுல இருக்க தண்ணீர் எப்பவும் அலை பாஞ்சிக்கிட்டே இருக்கு. அதனால நிலவோட பிம்பம் அதுல தெரியறதே இல்லை. ஆனா அதிகாலை நாலு மணியிலிருந்து அஞ்சரை மணி வரைக்கும் இருக்கிற இந்த பிரம்ம முகூர்த்தத்துல அந்த ஏரி அமைதியா இருக்கும், கண்ணாடி மாதிரி இருக்கும். அந்த நேரத்துல இந்த பிரபஞ்சம் தன்னுடைய அருள் மலையை பொழியுது. இந்த உலகமே தூங்கிக்கிட்டு இருக்க அந்த நேரத்துல நம்மளுடைய மனம் அப்படிங்கிற பானை நேரா இருந்தா நம்மளால அந்த அருளை பிடிச்சு சேகரிக்க முடியும். ஆனா நம்ம தூங்கிக்கிட்டு இருந்தா நம்மளுடைய பானை தலைகீழா இருக்கிறதா அர்த்தம். எவ்வளவு மழை பெஞ்சாலும் அதுல ஒரு சொட்டு கூட நம்மளால சேகரிக்க முடியாது. சோமு சொன்னது மாதிரியே அந்த அதிகாலை அவனுக்கு தெளிவான சிந்தனையையும் அபாரமான உடல் ஆற்றலையும் கொடுத்தது. அதனால அவனுடைய நெசவு தொழில் மற்றவங்களை விட ரொம்ப சிறப்பாவே இருந்தது. பிரம்ம முகூர்த்தத்துல எழறது அப்படிங்கிறது வெறும் பழக்கம் அல்ல, அது ஒரு வாழ்க்கை முறை. ஒரு மனுஷன் அதிகாலை நாலு மணிலிருந்து ஆறு மணிக்குள்ள எந்திரிக்கணும் அப்படிங்கிறது சாஸ்திரங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுக்கு பல காரணங்கள் இருக்கு. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல கண் விழிக்கிறதின் காரணமா அதீத பலன்களும் எண்ணற்ற அதிசயங்களும் நடக்கும்னு, நம்ம என்ன கேட்கிறோமோ அதை அப்படியே இந்த பிரபஞ்சம் வாரி வழங்கும்னு புராண நூல்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில நல்லதொரு மாற்றம் ஏற்படணும், நினைச்ச காரியங்கள் எல்லாம் அப்படியே நடக்கணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்ச இந்த பிரம்ம முகூர்த்தத்தை சரியா பயன்படுத்தினாலே போதும். இந்த நேரத்துல எழுந்து குளிச்சுட்டு இறை வழிபாடை செஞ்சு முடிச்சுட்டு நம்மளுடைய வேலைகளை தொடங்கணும் அப்படின்னா அந்த நாள் முழுக்க நமக்கு வெற்றி தான். தினம் தினம் பிரம்ம முகூர்த்தத்துல எந்த ஒரு வேலையை நம்ம செய்ய ஆரம்பிக்கிறோமோ அந்த வேலை கண்டிப்பா வெற்றியை தான் அடையும். இன்னைக்கு தன்னுடைய வாழ்க்கையில வெற்றி பெற்ற அத்தனை பேரும் பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்தவங்க தான். மிகப்பெரிய சாதனைகள் எல்லாம் புரிஞ்ச அனைத்து கோடீஸ்வரர்களுமே இந்த பிரம்ம முகூர்த்தத்தை சரியா பயன்படுத்துறவங்க தான். எந்த விஷயத்தையுமே ஆரம்பிக்கிற நேரம் சரியா இருந்தா கண்டிப்பா வேலையும் சரியா இருக்கும். அதே மாதிரி எந்த வேலையா இருந்தாலும் இந்த பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து ஆரம்பிக்கும் போது அது கண்டிப்பா வெற்றியில தான் போய் முடியும். இந்த அதிகாலை நேரத்துல தெய்வீக கதவுகள் திறக்கப்படுறதா நம்பப்படுது. அதிகாலையில எழறது ஒருவருடைய ஆயுள அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம நோய்கள்ல இருந்து விடுபடவும் உதவும்னு அஷ்டாங்க ஹிருதயம் மாதிரியான நூல்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த அதிகாலை நேரத்துல அட்மாஸ்பியர்ல இந்த தூய்மையான ஆக்சிஜன் ரத்தத்துல இருக்க ஹீமோகுளோபினோட கலந்து ஆக்சி ஹீமோகுளோபினா மாறுது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டுறதாவும் ஆற்றலுடைய அளவை அதிகரிக்கிறதாவும் நம்பப்படுது. அது மட்டும் இல்லாம மெலட்டோனின், கார்டிசோல் மாதிரியான ஹார்மோன்களை சீரா வைக்கிறதுனால பதற்றத்தை குறைக்குது. இந்த நேரத்துல பீனியல் கிளாண்டோட செக்ரீஷன் உச்சத்துல இருக்கும்னு சொல்லப்படுது. இந்த அதிகாலை நேரத்துல நம்மளுடைய மூளை தகவல்களை சேகரிக்கிற வேகம் அஞ்சு மடங்கு அதிகரிக்குது. இந்த அதிகாலை நேரத்துல இந்த மின்னஞ்சல்களோ நோட்டிபிகேஷன்களோ குடும்பத்தை சேர்ந்தவங்களோ யாருடைய தொந்தரவும் இந்த நேரத்துல இருக்காது. இந்த உலகம் கண்முழிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம எவ்வளோ கடினமான வேலைகளா இருந்தாலும் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த நேரத்துல மூளை தகவல்களை உள்வாங்கிக்கிற நிலையில இருக்கிறதுனால மாணவர்கள் தங்களோட கடினமான பாடங்களை படிக்கிறதுக்கு உகந்த நேரம். இந்த நேரத்துல பிராணாயாமம் மற்றும் யோகா செய்ய சிறந்த நேரமா இருக்கிறதுனால உடல்ல ஒவ்வொரு செல்லுக்கும் ஆக்சிஜன் போய் புத்துணர்ச்சியா இருக்கும். இன்னைக்கு வாழ்க்கையில வெற்றி பெற்ற அனைவருமே அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்தவங்க தான். சோமுவ மாதிரியே நீங்களும் உங்களுடைய விடியலை மாத்த தயாரா? என்னுடைய வார்த்தையை நீங்க அப்படியே நம்பணுன்ற அவசியம் கூட இல்லை. தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்திரிச்சு உங்க மொபைலை டைரக்டா யூஸ் பண்ணாம ஒரு இருபது நிமிஷம் அமைதியா இருங்க. இல்லையா அந்த நேரத்துல தியானம் செஞ்சு பாருங்க. அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு பாருங்க. நிஜமாவே பிரம்ம முகூர்த்தம் உங்க வாழ்க்கையும் மாத்துச்சா அப்படிங்கறத உங்க முயற்சிக்கு அப்புறம் வந்து கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க.